சிலுவை அல்ல, சிலுவையின் உபதேசமாம் இயேசுவை எந்த நபர் வாழ்க்கையில் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் ரட்சிப்பின் பாதையில் தொடர்கிறார்கள். அந்த பாதையில் தொடர்கிற எந்த மனிதனும் தேவ பலத்தால் நிரப்பப்படுவார். பிரியமானவர்களே, கிறிஸ்துவின் பாடு மரணத்தை நினைவு கூறுகிற இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒன்று கொரிந்தியர் ஒன்று பதினெட்டிலே
சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாயிருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பெலனாயிருக்கிறது.
பிரியமானவர்களே, சிலுவையை பற்றிய உபதேசம், அந்த உபதேசம் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. சிலுவை மற்றும் உபதேசம். இன்றைக்கு உபதேசம் கைவிடப்படுகிறது, சிலுவை முக்கியப்படுத்தப்படுகிறது. சிலுவையின் உபதேசம் நமக்கு, அதாவது ரட்சிக்கப்படுகிற நமக்கு தேவ பலனாக இருக்கிறதா? இன்றைக்கு ஏழு வார்த்தைகளை தியானித்துக் கொண்டிருக்கிறோம், தியானிக்க போகிறோம். இந்த ஏழு வார்த்தைகளுக்குள் ஜீவன் இருக்கிறது, அது உபதேசமாக இருக்கிறது, அது சத்தியமாக இருக்கிறது. அவைகள் நம்முடைய வாழ்க்கையிலே பலனை தரும். யாருக்கு என்றால் ரட்சிக்கப்படுகிறவர்களுக்கு. ஆகவே சிலுவை அல்ல, சிலுவையில் தொங்கின இயேசுவே என் இரட்சகர் என்று சொல்லி நோக்கி பாருங்க, பலத்தால் நிரப்பப்படுவீர்களாக. God bless you.